நம்ம மொபைலில் சீக்கிரமாக பேட்ரி காலியாகுதா? அதுக்கு இந்த நாலு ஃபோர் ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோனில் சீக்கிரம் பேட்ரி வந்து காலி ஆகாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரி சேவர் மோடை வந்து ஆன் பண்ணிங்க. அதுவும் வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் பேட்ரி இருக்கும்போது ஆன் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்போ தான் அன்வான்டாக யூஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாத்தையும் வந்து அதை தடுத்து ஓட விடாமல் உங்களுடைய பேட்ரி வந்து காலியாகாமல் பார்த்துக்கும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டார்க் மோடை வந்து ஆன் பண்ணணும். எல்லா ஃபோன்லையும் ஆன் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறதுனா எல்லா ஃபோன்லையும் யூஸ் பண்ணிங்க. முக்கியமாக வந்து ஓஎல்இடி டிஸ்பிளே இருக்கக்கூடிய ஃபோனில் இந்த டார்க் மோடை ஆன் பண்ணும்போது அவங்களுடைய பேட்ரி யூசேஜ் வந்து குறையும். அதனால் உங்களுடைய பேட்ரி லைஃபும் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ஆப்ஸை வந்து ரன் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பீங்க. அதனால நீங்கள் செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் என்னென்ன ஆப்ஸ் போகுது அப்படின்றத பார்த்து பேக்ரவுண்டை வந்து பேக்ரவுண்ட் ஆப் பர்மிஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபோ ஃபோன் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாகும். அதே போல் பேட்ரி லைஃப்பும் இன்க்ரீஸ் ஆகும். நாலாவது ஸ்டெப் வந்து ரொம்பவும் முக்கியம். இது காமனாக எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு தான். ஃபோனில் வந்து எல்லாருமே வந்து ஆட்டோ பிரைட்னஸை வந்து ஆன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு மேனுவல் பிரைட்னஸை வைங்க. ஏன்னா ஆட்டோ பிரைட்னஸ் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய ஃபோன் வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். செட்டிங்ஸ் வந்து ஆன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய பிரைட்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ ஆட்டோ பிரைட்னஸில் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுடைய ஃபோனும் வந்து சீக்கிரமாக வந்து சார்ஜை வந்து தீர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால் முக்கியமாக ஆட்டோ பிரைட்னஸை மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபோன் லைஃப்பும் சரி பேட்ரி லைஃப்பும் சரி நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம IT Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.